வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ நாம இந்த ஒப்புரவறிதல்ங்கிற இந்த அதிகாரத்துல 215வது குறளை பார்த்தோம். இப்போ 211வது குறளை வந்து பார்க்கிறோம். ரொம்ப அருமையான, அதாவது அந்த இயற்கையோடு இயந்த ஓமைகள் எப்படி அருமையா திருவள்ளுவர் சொல்றாரு பாருங்க. இந்த ஒப்புரவு செய்யறவன் வந்து அவன் வந்து எப்படி அவனை வந்து ஒவ்வொரு வகையிலையும் வந்து அவர் வந்து அவனை ஒரு ஒப்பீடு பண்றாரு. அவன் எந்த மாதிரி வந்து அவன் எப்படிப்பட்டவன், நமக்கு தெரிஞ்ச உதாரணங்கள் அதை வச்சு அவங்க சொல்லும் பொழுது அதெல்லாம் எவ்வளவு இனிமையா இருக்கு. ஒரு வெறும் ஒரு உவமைகள் சொல்லும்போது எப்படியோ ஒரு பெரிய அளவுல சில உவமைகளை சொல்லிட்டு போறாங்க. ஆனா நம்மளோடு இருக்கக்கூடிய ஒரு உவமை சொல்றாரு. 216வது குறள்ல வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால். நல்ல பயனளிக்கக்கூடிய மரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு மாமரம், ஒரு மாந்தோட்டம், மாஞ்சோலை இப்படி வந்து இருக்கு. இல்லைன்னா ஒரு பெரிய காடு, அந்த நல்ல ஒரு ஒரு மலை பிரதேசம். இந்த மலை பிரதேசத்துல நாம உள்ளூர் வாசிகளாவே இருக்கோம். அங்க வந்துகிட்டு அங்க வந்து அந்த பயன் மரம்ங்கிறது நம்ம ஒரு மாமரத்தை, அந்த பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் அது வந்து நல்லா பழுத்து இருக்குன்னு வைங்க. நாம இருக்கிற இடத்துல, நாம வசிக்கிற இடத்துல ஒரு பயன் மரம் வந்து நல்லா பழுத்திருக்குன்னு வைங்க. இது மாமரம் மட்டும் இல்லை, சில நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இலந்த பழம் இருக்கு பாருங்க, மட்டும்தான் தான் இருக்கும். அது கூட வந்து ஒரு இடத்துல நல்லா இது பண்ணிருக்குன்னா யாருனாலும் டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டை பறிச்சு சாப்பிடுவாங்க. இலந்த பழம், அதுக்கப்புறம் வந்து இந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்போ இதுகெல்லாம் வந்து இந்த மக்கள் வந்து இந்த பயன் மரம் வந்து உள்ளூர் பழுத்தற்றார். இங்க அதான் வந்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், பயன் மரமாக இருக்கிறது மட்டும் போதாது, அது நம்ம இடத்துல வந்து பழுத்து இருக்கும். இது எல்லாத்தையும் எடுத்து பழுக்கிறதுக்கு முன்னாலே எடுத்து பேக்கெட் பண்ணி அவ்வளத்தையும் வந்து கொண்டு ஃப்ரிட்ஜி ரூம்குள்ள கொண்டு வச்சு அதை ஊத்தம் போட்டு அதை அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்டாச்சுன்னா அதனால நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வாழைக்காய் எடுத்துக்கிடுங்க, எவ்வளவோ விளையுது. அத்தனை காய்களையுமே வந்து நாம வந்து ஊத்தம் போடுறதுக்கு எல்லாத்தையும் உள்ள கொண்டு போயிருந்தோம். வெளி இடங்களுக்கு தான் அது ஏற்றுமதி ஆகுது. எங்கேயாவது வந்து நம்ம வந்து வாழை தோட்டத்துல போய் வாழை பழங்கள் வந்து தானாக வந்து பழுத்து அது யாரும் உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கான்னா இல்லை. அதுதான் அவர் சொல்றாரு, பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால், உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம். அது எப்படி உள்ளூர்ல வந்து பழுத்து இருக்கோ அதை போன்றது செல்வம். வெறும் செல்வம் இல்லை. நயன் உடையான் கண் படி. என்ன சொல்றாருன்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படி. அவன் கையில வந்து நயனுடையான், பேரறிவாளன்னு சொன்னாரு. இதுல வந்து நயன் உடையான் நல்லவன், அவன் வந்து நட்பண்புகள் மிகுந்தவன், மக்களுக்கு வந்து தன்னுடைய செல்வங்களை வந்து கொடுக்கிறவன். ஒரு 10-50 ஏக்கர்ல வந்து ஒரு மாமரங்கள் இருக்குன்னா மக்களுக்கு வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு அதை வந்து யாரும் எடுக்காங்கன்னா அதை வந்து அவங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் இது கொஞ்ச காலத்துக்கு முன்னால வரைக்கும் அப்படி இருந்தது, இப்போ அது வந்து இல்லைன்னே கூட வச்சு விடுவோங்க.
அப்படி அந்த மாதிரிலாம் ஆனா இன்னைக்கும் இருக்காங்க. அப்படி அந்த மாதிரி அந்த செல்வமானது பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம். அந்த செல்வம்ங்கிறது அது ஒப்புரவுக்கு பயன்படக்கூடிய செல்வமாக இருந்தால் அதை போன்று இருக்கும். நயனுடையான் கண் படி. அந்த செல்வம் வந்து அந்த பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால். எப்படிப்பட்ட அந்த அந்த நயனுடையான், அந்த பேரறிவாளன் திரு, இதெல்லாம் வந்து எப்படி வந்து அந்த மக்களுக்கு வந்து அது எப்படி பயன்படும்? இதெல்லாம் வந்து செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அதெல்லாம் வந்து தான் அந்த ஒப்புரவறிதல் அப்படிங்கிற அந்த இதுல நாம வந்து திருவள்ளுவர் வந்து அதை சொல்றார். இதுல வந்து நாம வந்து ஒரு வேற்றுமைகளை வந்து இந்த ஒப்புரவறிதலை வந்து நாம செய்ய தவறும் பொழுது எல்லாமே வந்து இப்போ நிறைய இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பல வகையிலையும் பிரிஞ்சு ஒருவருக்கு ஒருவர் நாம எதிரும் புதிரும் ஆகும் பொழுது எல்லாமே வந்து மக்களுக்கு பிரயோஜனம் இல்லாம அவங்க குப்பைகளுக்கு போகுது. இதெல்லாம் இல்லாம அப்படி வந்து இருக்கணும் அப்படின்னா இந்த ஒப்புரவு அறிதலை வந்து நாம என்னைக்கும் வந்து கடைப்பிடிக்கணும். அது வந்து இந்த அந்த பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் நம்முடைய செல்வம் வந்து இருக்கக்கூடியது பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் அந்த அப்படி பழுத்து இருக்கிற அந்த பழத்தை போல் நம்முடைய செல்வம் இருக்க வேண்டும். இதை வந்து நாம எல்லாரும் நாம வந்து பின்பற்ற வேண்டும். ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. அப்படி ஒண்ணு எதுவும் வந்து ஐயோ நம்மளுடைய செல்வம் எல்லாம் போயிருமோ அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லாம் நீங்க செய்யுங்க, அதுல கிடைக்கக்கூடிய ஆனந்தம், அதுல வந்து நாம வந்து பெறக்கூடிய ஆனந்தம், மற்றவர்கள் பெறக்கூடிய ஆனந்தம் இந்த உலகத்துல வந்து இதுதாங்க நிலைத்து நிற்கக்கூடியது ஒழிய, என்னைக்கோ வந்து திருவள்ளுவர் அந்த காலத்துல வந்து அந்த நடந்த அந்த நிகழ்ச்சிகளை வந்து அவர் சொல்லும் பொழுது அன்னைக்கு வந்து இருந்தவங்க இன்னைக்கு வந்து நான் சொல்றேன் நீங்க கேட்குறீங்க. அது யாரு அது யாருங்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா யாரோ ஒருத்தர் செய்தது அன்னைக்கு அவர் செய்தாரு, இன்னைக்கு.
இதுதான் வந்து வாழ்க்கையில வந்து நமக்கு கடைசியில கிடைக்கக்கூடியது. இந்த நினைவு தப்பி நாம வந்து சாதாரண ஒரு உடலாக நாம மாறினதுக்கு அப்புறமும் இந்த உலகத்துல கிடைக்கக்கூடியது எதுன்னா இந்த இதுதான். இந்த பேரறிவாளன் திருவும் நயன் உடையான் கண் படின் அப்படிங்கிறது அந்த நயன் உடையான் தான் இதுல வந்து உலகத்துல நிலைக்கக்கூடிய. நம்முடைய நிலையில் இருக்கிற வரைக்கும் என்னெல்லாமோ சொல்லுவோம், அதுல வந்து அப்படி பேசுவோம், இதுல இப்படி பேசுவோம். ஆனால் நாம வந்து ஒப்புரவு அறிதலை வந்து என்னைக்கும் வந்து நம்ம விட்டுறக்கூடாது, கொடுக்கணும். சரி நண்பர்களே, நாம இன்னைக்கு ரெண்டாவது ஒரு உதாரணம். அடுத்தால வள்ளுவர் என்ன சொல்றார்? அதுவரை நன்றி விடுவதில்லை.